ஹலோ வீவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது திருவண்ணாமலையில் வந்து ஒரு மிகப்பெரிய பேரணி ஒன்று நடக்க இருக்குது. அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய இந்த லேபர்ஸ் இருக்காங்கல்ல, ஹாதிமிசாவில் வரக்கூடிய ஹத்தாமாக்கள், டிரைவர்கள், இவங்கெல்லாம் வந்து வரும்போது அதிகமான நபர்கள் வந்து ஹத்தாமாவெல்லாம் வந்து திருவண்ணாமலையிலேருந்து தான் வர்றாங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் இந்த பேரணியை திருவண்ணாமலையில் வச்சுருக்காங்க. போலியான வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றக்கூடிய ஏஜெண்டுகளை ஒழிப்பதற்காக இந்த ஒரு பேரணி நடக்க இருக்கு. மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, அதுக்காக தான். அது என்ன மாதிரியான இது எப்படி நடக்க போகுது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் இன்னைக்கு வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் மற்றும் அறக்கட்டளையினுடைய முக்கியமான நிர்வாகி ஒருங்கிணைப்பாளரை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா, உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய அந்த மக்கள் பேரணி வந்து என்ன மாதிரி பிளான் பண்ணியிருக்கீங்க?
நன்றி. வெளிநாடுகளில், அதுவும் குறிப்பாக வந்து நம்ம குவைத் நாட்டில் இருக்கிறதுனால குவைத் நாட்டை மையப்படுத்தி நம்ம சொல்கிறோம். இது வந்து எல்லா நாடுகளுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத புரிஞ்சு புரிஞ்சுக்கொள்ளணும். வெளிநாடுகளில் குறிப்பாக குவைத்துக்கு வீட்டு பணிப்பெண் வேலைக்கு வரக்கூடியவர்கள் அதிகமாக தமிழ்நாட்டிலிருந்து திருவண்ணாமலையை சேர்ந்த அந்த மாவட்டத்தை சேர்ந்த பெண்கள் தான் அதிகமாக வராங்க. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய ஏஜெண்டுகள் வந்து இங்கே கை நிறைய சம்பளம், வேலை வந்து வெறும் எட்டு மணி நேரம் தான் வேலை, பத்து மணி நேரம் தான் வேலை, அங்கே கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது, வீட்டில் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, மூணு பேர் தான் இருப்பாங்க, சும்மா அப்படியே வேலை பார்த்துட்டு வீட்டில் இருக்க ஊரில் வேலை பார்க்குற மாதிரி அங்கே வேலை பார்த்துட்டு அங்கே இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான ஒரு கவர்ச்சிகரமான ஒரு வாக்குறுதியை கொடுத்து அந்த பெண்களை அனுப்பி விட்டுருந்தாங்க.
இதெல்லாம் வாய் மூலமாக சொல்கிறது மட்டும்தான், எந்த இதுவுமே கிடையாது.
எழுத்து மூலம் எதுவும் கிடையாது, ரெக்கார்டிங் எதுவும் கிடையாது. இது உங்களுக்கு நாங்கள் டிக்கெட் தந்துருந்தோம் அப்படிங்கிற ஒரு சொன்னதும், ஓ டிக்கெட்டு போட்டு நீங்கள் அனுப்புறீங்களா, மெடிக்கல் போட்டு அனுப்புறீங்களா, பரவாயில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மக்கள் வந்துருந்தாங்க.
ம், பரவாயில்லையே.
ஆனால் இதில் என்ன சூட்சமம் இருக்குதுன்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இலங்கையிலிருந்து வீட்டு பணிப்பெண்ணாக வரக்கூடியவர்கள் வந்து அந்த அரசாங்கம் வந்து உத்தரவு போட்டிருக்கு. என்ன உத்தரவு? அதாவது வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக வளைகுடா நாடுகளுக்கு பணிப்பெண் வேலைக்காக போகிறதா இருந்தால் குறைஞ்சது அந்த இந்திய கா இலங்கை காசு வந்து ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அந்த பெண்மணிகளுக்கு கொடுத்து, வீட்டு பணிப்பெண்களுக்கு கொடுத்து, ஏஜெண்ட் வந்து அவங்களுக்கு காசை கொடுத்து தான் இங்கே வேலைக்கு எடுக்கிறாங்க.
அதாவது எடுக்க அவங்களுக்கு கொடுத்து அவங்கள கொண்டு வேலைக்கு ஹையர் பண்ணுறாங்க.
அது அப்படியே மாற்றமாக தமிழ்நாட்டில் ஏஜெண்டுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முதலாளிகள்கிட்ட இருந்து காசை வாங்கிக்கிட்டு, தினார்கள் எக்கச்சக்கமாக வாங்கிக்கிட்டு, ரியால்களை வாங்கிக்கிட்டு அதை அப்படியே ஆட்டையை போட்டுட்டு இந்த பெண்களை ஊருக்கு அனுப்புறது, வெளிநாட்டுக்கு அனுப்புறது.
அவங்கள்ட்ட இருந்து வாங்கிக்கிட்டு. ம்
ஏதாவது பிரச்சனை, எனக்கு வேலை பிடிக்கல, நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கும்போது அந்த முதலாளி என்ன சொல்லுவார்? நான் கொடுத்த காசை கொடு, நான் ஆயிரம் தினார் கொடுத்து எடுத்திருக்கிறேன், நான் ரெண்டாயிரம் ரியால் கொடுத்து எடுத்திருக்கேன், ஐயாயிரம் ரியால் கொடுத்து எடுத்திருக்கிறேன்.
ஆ ரைட்டு, அதுதான் பிரச்சனை.
ஓமனில் ஒரு பெண் பணி பெண் மா மாட்டிக்கிச்சு, ஊருக்கு அனுப்பணுங்கும் போது, ஏம்மா நான் உன்னை சும்மா எடுக்கலை, இவ்வளோ தினா ரியால் கொடுத்து எடுத்திருக்கேன், அதையாவது கொடு. அதே மாதிரி கத்தாரில் அந்த மாதிரி பிரச்சனை, குவைத்தில் அந்த மாதிரி பிரச்சனை. அப்போ இதனுடைய மோசடித்தனம் வந்து இந்த மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், முதலாளி வந்து இப்போ அவ்வளோ காசு கேட்டால் தான் விடுவேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம ஒரு பெரிய இதாக பார்க்குறோம். ஆனால் அவருக்கு அந்த அளவுக்கு செலவு பண்ணி எடுத்திருக்காரு, அதனால தான் அவர் சொல்கிறாரு.
இல்லை இல்லை இதில் முதலாளி வேற குற்றச்சாட்டு கிடையாதுங்க. அந்த வீடு நல்ல விட கெட்ட விட ரெண்டாவது இருக்கட்டும்.
ஆமாம்,
முதல் பிரச்சனையே பிடிக்கல அப்படின்னா அழகா போ அப்படின்ட்டுருவாங்க. ஏன் ஏன் அந்த முதலாளி பிடிவாதம் பண்ண பண்ணுறாருன்னா, நான் உன்னை காசு கொடுத்து எடுத்துருக்கிறேன், எனக்கு காசை கூட நீ ஊருக்கு போ, இதுதான் உங்களுக்கு.
கண்டிப்பாக, அவ்வளோதான். அதில் ஒன்றும் சொல்ல முடியாது,
அப்படிங்கும்போது அது நம்ம தப்பாக அவங்க அவங்களுக்கு தப்பாக தெரியாது, யாருக்கு அந்த முதலாளிமார்களுக்கு தப்பாக தெரியாது.
தப்பாக தெரியாது.
ஆனால் வீட்டுக்கு வந்த பணிப்பெண்ணு நான் எதுக்கு காசு கொடுக்கணும், நான் உங்ககிட்ட காசே வாங்கலையே அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் அப்போ அப்பாவியாக நம்ம பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க.
கொடுக்கணும்,
இதுக்கு காரணம் யார்? ஏஜென்ட்டு தான்.
ஏஜென்ட் தான்.
நீங்கள் வந்து அந்த முதலாளிமார்கிட்ட, அதாவது முதலாளின்னா அரபு நாடுகள் அரபி அப்படிம்பாங்க, புரியுதா உங்களுக்கு? அவங்ககிட்ட வாங்கக்கூடிய காசை ஏன் அந்த பணிப்பெண்ணுக்கு கொடுக்க மாட்டேங்க? கொடுக்க வேண்டியதானே.
இதுதான், இதெல்லாம் வலியுறுத்தி தான் இப்போ வந்து பேரணி நடக்கும்.
ஓட்டுநர் பணிக்காக இருந்தாலும் சரி, வீட்டு பணிப்பெண்ணாக இருந்தாலும் சரி, யா எதுக்காக வேலைக்கு வந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஒரு இது வச்சுருக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு காசு லிமிட்டு, அதாவது நானூறு தினார்லேருந்து ஆயிரத்தி இரநூறு தினார் வரைக்கும் இந்த வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய முதலாளிமார்கள் வந்து ஆளை எடுக்கும்போது கொடுக்குறாங்க ஏஜென்ட்டுமார்கள்ட்ட.
ம்,
அந்த ஏஜென்ட்டுகள் வந்து அந்த அவங்ககிட்ட கொடுக்கறது கிடையாது. பிரச்சனைன்னு வரும்போது அந்த ஏஜென்ட்டுகள் வந்து மிரட்டி நீ இவ்வளோ ரூபா காசு இருந்தால் தான் நான் வந்து ஊருக்கு அனுப்புவேன்னு சொல்லி சொல்லக்கூடிய சூழ்நிலை. சில அப்பாவியான மக்கள் வந்து அந்த காசை கொடுத்து எப்படியாவது ஊருக்கு போனால் போதுங்கிற ஒரு ஒரு அபத்தமான நிலை இருக்குது. இது ஓயாமல் தொடருது. ரொம்ப எங்களுக்கே மன உளைச்சலாக இருக்குது. இப்படி ஒரு பெண்கள் வந்து சீரழிகிறாங்க. அப்போ இதுக்காக ஒரு விழிப்புணர்வு நடத்தணும். மாடியிலேருந்து கீழே விழுதாங்க,
எப்படியாவது ஊருக்கு போயிடணும்.
ஊருக்கு தப்பிச்சிடணும், வெளியில் போகிறதுக்கு வழி இல்லை, விழுந்துடும், தவறி விழுந்தான்னு செய்தி வருது. அது எப்படி தவறி விழுவாங்க?
அவங்க குதிச்சு முற்பட்ட.
ஏதோ மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலை தான் கீழே விழுவாங்க. ஏதோ தப்பிச்சு போகணுங்கிறதுனால வருவாங்க. அப்படி வரும்போது கீழே விழுந்து கை காலெல்லாம் முறிஞ்சு, கோயம்புத்தூர் கவிதான்னு சொல்லி ஒரு பொண்ணு கீழே விழுந்தது.
ம்
அது நம்ம தான் முத முதல்ல பார்த்து செய்தியை கொடுத்து பத்திரிகைகளை செய்தி வந்து இந்திய தூதரகம் வந்து மீட்டி எடுத்தது. இப்போ சில அமைப்புகள்லாம் அதில் சப்போர்ட் பண்ணாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு துர்பாக்கிய நிலை யாருக்கும் நிகழக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை சார்பாக நம்ம வந்து திருவண்ணாமலையில் வரக்கூடிய ஜனவரி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் நம்ம வந்து ஒரு பேரணி, விழிப்புணர்வு பேரணி வச்சுருக்கிறோம். இந்த விஷயம் கூட இந்த மாதிரி நீங்கள் பிரச்சாரத்தை முன்னெடுங்கன்னு சொன்னது யாருன்னு சொன்னால் வெளிநாடு வாழ் தமிழர் துறையுடைய அந்த பொறுப்பாளர்கள் ஐயா ரமேஷ் அவர்கள், இணை இயக்குனராக இருக்காங்க ரமேஷ் அவர்கள்.
ம்
இடையில ஜூம் நிகழ்ச்சி நடத்தும் பொழுது அவங்க தான் சொன்னாங்க.
அரசு அதிகாரிகள்.
ஆமாம், மலேசியா போன்ற இந்த சிங்கப்பூர் இந்த போன்ற நாடுகள் எல்லாம் அதிகமாக பாதிக்கப்படுறது வந்து சிவகங்கை மாவட்டம்.
அப்புறம் வந்து கடலூர், அப்புறம் பெரம்பலூர், இது திருச்சி, இந்த மாதிரியான மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. வளைகுடா நாடுகளை பொறுத்தவரை அதிகமாக பாதிக்கப்படுறது திருவண்ணாமலை, இந்த மாதிரி சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்க பாதிக்கப்படுறாங்க.
திருவண்ணாமலை
இது விஷயமாக தனியாகவே பிரச்சாரம் பண்ணணும், அப்ப பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படிங்கும்போது அப்போ நம்ம சொன்னோம், இந்த விஷயத்தை எங்கள் சங்கம் முன்னெடுத்து செய்யும் அப்படின்னு. அதற்கான கால நேரம் இப்போ அமைஞ்சிருக்குது. இதில் மிக முக்கியமாக என்னென்னா, குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் அந்த ஜனவரி மூணாம் தேதி நடக்கக்கூடிய விழிப்புணர்வு பேரணியில் நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையை சேர்ந்த வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய உறவுகள், உங்களுக்கு பணிவான ஒரு ஒரு வேண்டுகோள். என்ன வேண்டுகோள்னா, ஜனவரி மூணாம் தேதி திருவண்ணாமலை மெயின் பஸ் ஸ்டாண்டில் தான் அந்த பேரணி நடக்குது. இங்கே வந்து அந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது, தற்கொலை வரைக்கும் போகிறாங்க, மாடியிலேருந்து குதிக்கிறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் வரக்கூடாதுங்கிறதுனால வரக்கூடிய யார் வெளிநாட்டுக்கு வந்தாலும் சரியான விசால வரணும், அதுக்கு பிரச்சனை வந்தால் அந்த ஏஜென்ட்டுகளே பொறுப்பேற்கணும் அப்படின்னு வலியுறுத்தி நம்ம நடத்தக்கூடிய இந்த பேரணியில் நீங்கள் திருவண்ணாமலை மக்களுக்கு எடுத்து சொல்லி உங்கள் குடும்பத்தாருக்கு அண்ணன் தம்பி தெரிந்தவரை நட்பு ரீதியாக சகோதரர்கள் சொல்லி தயவு செய்து அனைவரையும் வர சொல்லுங்க.
நம்ம வந்து முன்னின்று இதை நடத்தணும்.
ஆமாம், இதுக்கு வந்து நாங்கள் வந்து வேனு பிடிச்சி காசு கொடுத்து கூட்டிட்டு வர்றதுக்கு வந்து இது வந்து பெரிய அந்த மாதிரி க மீட்டிங் மீட்டிங் கிடையாது.
இந்த இது கிடையாது, இது நமக்கான இது நமக்கான இது நாம முன்னாடி வந்து நிற்கணும்.
இது நமக்கானது நமக்கானது. நீங்கள் தான் முன்னாடி வந்து நிற்கணும். நீங்களா பஸ் பிடிச்சி நீங்களா வந்து அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற வைங்க. நாங்கள் எங்கள் சக்திக்கு என்ன செய்ய முடியும், மக்களை எங்களால் சக்திக்கு எவ்வளோ முடியுமோ, இந்த அமைப்பால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும்.
அதை செஞ்சு
நீங்கள் மக்கள் திரளாக வரும் பொழுது இந்த அரசாங்கம் அந்த அதனுடைய அந்த கோரிக்கையினுடைய அந்த வீரியத்தை உணர்ந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பாங்க.
தானாக இதெல்லாம் சரியாகும்.
ஆல்ரெடி தமிழ்நாடு அரசு இந்த போலி ஏஜெண்டுகளை ஒழிக்க வேண்டும் என்று இரண்டு மூணு முறை தனியாகவே கூட்டம் போட்டு அதற்காக பரிசீலனையில் இருக்கிறாங்க. வெகு விரைவில் தமிழ்நாடு அரசு நிச்சயமாக இதுக்கு ஒரு வழிகாட்டும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் இந்த மக்களுக்கு நம்ம விழிப்புணர்வு நடத்தக்கூடிய சூழ்நிலையில இந்த ஒரு காணொலி மூலமாக இந்த செய்தியை நம்ம வைக்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம், திருவண்ணாமலையை சேர்ந்த அனைத்து மக்களும் திருவண்ணாமலை மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு ஜனவரி மூணாம் தேதி வந்தீங்கன்னா அந்த பேரணியில் கலந்து கொள்ளலாம். போலி ஏஜெண்டுகளை ஒழிப்போம். அதாவது இங்கே வரக்கூடிய மக்கள் நிம்மதியான முறையில் பணியாற்றக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வாழணுங்கிறதுக்காக இந்த பேரணி நடத்துது. இந்த பேரணி வெற்றி பெறுவதற்காக அனைவரும் பிரார்த்தனை செய்யுங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
ஓகே, எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறந்துடாதீங்க, ஜனவரி மூணாம் தேதி காலையில் எட்டு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.